பிப்ரவரி 6ஆம் தேதி 1999ஆம் ஆண்டு பங்கஜ் புரொடக்ஷன் சார்பாக திரு ஹென்றி தயாரிக்க இயக்குனர் பாரதி அவர்கள் இயக்கத்தில் இசையமைப்பாளர் திரு DEVA இசையமைக்க வெளிவந்த திரைப்படம் KALAZHAGAR. இப்படத்தில் கேப்டன் திரு VIJAYAKANTH, மணிவண்ணன், மேஜர் சுந்தரராஜன், LAILA, நாசர், சோனு சூட் ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த KALAZHAGAR திரைப்படத்தில் வரும் கோயில் சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்தும் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமான அழகர் கோயில் எனும் ஊரில் உள்ள கடவுள் விஷ்ணுவின் கோயிலான கள்ளழகர் திருக்கோயிலில் எடுக்கப்பட்டது ஆகும். இக்கோயில் மதுரையிலிருந்து சுமார் 24.7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கோயிலை சுற்றி இருக்கும் கோட்டை சுவர் நுழைந்த பின் கள்ளழகர் கோயில் போகும் வழியில் இருக்கும் இரணியன் கோட்டை வாயிலின் அருகில் இந்த அழகர் கோயில் காவல் நிலையம் உள்ள இந்த இடத்தில் நரிக்குறவர்களுடன் மணிவண்ணன் பேசும் ஒரு காட்சி படம் பிடிக்கப்பட்டது. படப்பிடிப்பு நடந்த அந்த காலத்தில் இந்த இடத்தில் இப்போ இருக்கும் இந்த காவல் நிலைய கட்டிடம் இல்லை. இரணியன் கோட்டை வாயிலுக்குள் நுழைந்து உள்ளே வந்தால் முதலில் நம்ம கண்ணில் படுறது ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமி சன்னதி ஆகும். 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு அருகிலேயே பார்த்தால் இங்கு இந்த கல் மண்டபங்கள் உள்ளன. இந்த மண்டபங்களில் இந்த இடங்களில்தான் கோயிலில் யானையுடன் பாகனாக வந்த கமலக்கண்ணன் கேப்டன் திரு VIJAYAKANTH மற்றும் படத்தில் கேப்டன் உதவியாளராக வரும் வையாபுரியும் தங்குவார். யானையும் கல் மண்டபத்தின் அருகிலேயே கட்டப்பட்டுள்ளதாக காட்சிப்படுத்தி இருப்பாங்க. படப்பிடிப்பு நடந்த காலங்களில் இந்த கல்மண்டப தூண்களில் இவ்வாறு இப்பொழுது இருப்பது போல் கம்பிகள் வடிவமைக்கப்படவில்லை. படத்தில் விழாவிற்காக கம்பம் நடும் காட்சியில் யானை கம்பம் நட மறுக்கும். முதலில் யானையை மிரட்டிய கேப்டன் பிறகு கம்பம் நட தோண்டப்பட்ட குழிக்குள் பார்ப்பார். குழிக்குள்ளே ஒரு சிறிய பூனைக்குட்டி இருக்கும். கேப்டன் யானை ஒரு உயிரை காப்பாற்றியதை பார்த்து பெருமிதம் கொள்வார். இக்காட்சி முழுவதும் இங்கு எடுக்கப்பட்டதுதான். மேலும் சின்ன வயசுலன்னு ஒரு பாடலில் கூட சில வரிகள் கேப்டன் இங்கு இந்த மண்டபங்களுக்கு முன் பாடுவதாக காட்சிப்படுத்தி இருப்பாங்க.
இங்கிருந்து கோயிலுக்கு போகும் முன் ராக்காயி அம்மன் திருக்கோயில் நூபுரகங்கை தீர்த்தம் போகும் மலைவழி நடைபாதை துவங்கும். இந்த நடைபாதையில் கூட சில இடங்களில் இந்த கள்ளழகர் படத்திற்காக சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. கோயிலுக்குள்ளே போனோம்னா கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் திருக்கல்யாண மண்டபம் உள்ளே கூட சில காட்சிகள் இப்படத்திற்காக எடுக்கப்பட்டது. இந்த கள்ளழகர் திருக்கோயில் திருக்கல்யாண மண்டபம் முன் வாசலிலும் அதன் முன் இருக்கும் கோவர்தன நீரூற்று இதற்கிடையில் இருக்கும் இடத்தில் இந்த இடத்தில் கேப்டன் நிற்க கோயிலில் நகை திருட வந்த திருட்டு கும்பலுடன் ஒரு சண்டை துவங்கும். படப்பிடிப்பின் போது இருந்த நீலவண்ண கிருஷ்ணர் சிலை இப்பொழுதும் உள்ளே உள்ளது, கோவர்தன நீரூற்றுக்குள் உள்ளது. ஆனால் இன்னொரு கருமை நிற கண்ணனும் இந்த கோவர்தன நீரூற்று எனும் இடத்தில் இடம்பெற்றுள்ளார். மேலும் படப்பிடிக்கப்பட்ட காலத்தில் இந்த கோவர்தன நீரூற்று சுற்றி சிமெண்ட்ல சுற்றுச்சுவர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது கம்பிகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு துவங்கிய சண்டை காட்சி, இந்த இடத்துல துவங்குற சண்டை காட்சி வெளியே ஓடி அடித்து சண்டை போட்டுக்கொண்டே வருவாங்க. வந்து கேப்டன் படத்தில் தங்குவார் இல்லையா, இந்த கல் மண்டபங்களின் முன் சண்டை முடியும். இங்கே தூணில் திருடர்களை கட்டி வைப்பார் கேப்டன். திருடர்களை மன்னித்து கேப்டன் திருத்துவார். இதனால் திருடர்கள் கேப்டனை கத்தியால் குத்தியதை கூறி கேப்டனிடம் மன்னிப்பு கேட்பார்கள். அங்கு இருந்த மக்கள் அனைவரும் கேப்டன் கத்தி குத்துப்பட்டதை நினைத்து வருந்துவார்கள், அதிர்ச்சி அடைவார்கள். இப்படி இந்த காட்சி இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அதே போல் இங்கு இருக்கும் திருத்தேர் மண்டபம் மற்றும் கோயில் தேர் அருகில் கூட சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. கிளைமேக்ஸ் காட்சியில் இந்த இடத்தை முழுமையாக காட்டியிருப்பாங்க. கோயிலோட இந்த பகுதியை முழுமையாக காட்டியிருப்பாங்க. அக்காலங்களில் மண்டபம் சுற்றி, அந்த மண்டபம் சுற்றி பாருங்க, கம்பிகள் வடிவமைக்கப்படவில்லை, அதன் பின் தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது தெரிகிறது. இவ்வாறு கேப்டன் திரு VIJAYAKANTH அவர்கள் நடித்த கள்ளழகர் திரைப்படத்தில் வரும் கோயில் சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்தும் மதுரை மாவட்டத்தில் உள்ள கள்ளழகர் திருக்கோயிலில் எடுக்கப்பட்டது ஆகும். நன்றி, வணக்கம்.